பாசம் தந்த வலியும் வழியும் சிறுகதை. வழக்கம்போல் இரவு உணவுக்குப் பிறகு நடைப்பயிற்சிக்கு கிளம்பினர் நண்பர்களான ராகவனும் கேசவனும். என்னடா ராகவா, இன்றைக்கு என்ன உன் வீட்டில் பிரச்சனை சொல்லு, வழக்கமாக ஏதும் இருக்குமே என்று கேட்டார் கேசவன். கேசவா, எனக்கு வெறுத்து போச்சுடா. என் மகனும் மருமகளும் என்னை மதிக்கிறதே இல்லை என்றார் ராகவன். ஆகா, ஆரம்பித்து விட்டாயா, பரவாயில்ல சொல்லு என்றார். ஆமா, நீ எப்படி சமாளிக்கிறாய்? ராகவா, நீ ஓய்வு பெற்ற மிலிட்ரிக்காரன், அதனால் ரொம்ப கரெக்டாக எதிலும் இருக்கணும்னு மற்றவங்களையும் எதிர்பார்க்கிற, அதுதான் உன் பிரச்சனைக்கு காரணம் என்றார் கேசவன். சரியாக இருப்பது குற்றமா என்று கேட்டார் ராகவன். நான் அப்படி சொல்லவில்லை, அது நம் காலம். நாம் குழந்தைகளாக இருந்தபோது விட இப்போதுள்ள குழந்தைகள் எவ்வளவு அறிவாக இருக்குது. ஆமாம், அது மாதிரி தான் வளர்ந்த நம் பிள்ளைகளும் நமக்கு எது சரி என்பதை தீர்மானிக்கும் கூர்மை உடையவர்கள். இருந்தாலும் நம்ம கேட்காமலேயே சில முடிவுகள் எடுக்கிறப்ப கோபம் வருதில்ல என்றார் ராகவன். எதுக்குமே அவங்களாகவே கேட்கணுமா? நான் என் மக மருமகளிடம் வலிய சென்று பேசுவேன். அவர்களும் என்னிடம் நண்பர்கள் போல் நடந்து கொள்வார்கள். உனக்கு தெரியுமே என்றார் கேசவன். நான் இறங்கி போகணுங்கிறையா என்றார் ராகவன். நான் அப்படி சொல்லலை. பல பேர் பெற்றோரை கைகழுவும் இந்த காலத்தில் நம் பிள்ளைகள் அப்படி செய்யாததே நம் மீது உள்ள மதிப்பினால் தானே என்றார் கேசவன். ராகவன் கேட்டார், அதுக்காக? கேசவன் சொன்னார், கோபப்படாத. சக ஆட்களாக அவர்களை நினைக்காமல் குழந்தைகளாக நினைச்சுப்பார். அவர்களும் உன்னிடம் ஒட்டிக்கொள்வார்கள். வீடு வர இருவரும் பிரிந்தனர். ராகவனின் மகன் ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக இருப்பவன். ஒரு நாள் கேசவனிடம் ராகவன் தனது மகன் வேலை மாற்றல் வாங்கி வேற்றூர் செல்ல இருப்பதாக கூறினார். ராகவனின் மகன் தானும் தன் மனைவியும் முதலில் சாமான்களை எடுத்துக்கொண்டு செல்வதாகவும் ஒரு வாரம் கழித்து வந்து தன் அப்பாவை கூட்டி செல்வதாகவும் கூறினான். அதுவரை அவரை சற்று கவனித்து கொள்ளும்படி கூறிவிட்டு கேசவனின் வீட்டில் தந்தையை விட்டுவிட்டு கிளம்பினான் ராகவனின் மகன். ஒரு வாரம் கேசவனின் வீட்டில் இருந்த ராகவன் புதுமையான சூழ்நிலையை உணர்ந்தார். கேசவனின் மகனும் மருமகளும் பணியிலிருந்து வருவதற்கு முன்பே கேசவன் அவர்களுக்காக தேநீர் போட்டு வைத்தார். தான் தன் மருமகள் எப்போது மாலை தேநீர் தருவாள் என்று கடுப்பாகி கிடந்ததை நினைத்தார் ராகவன்.
காலையில் தினமும் முன்னமே எழும் கேசவன் ஹீட்டரை ஆன் செய்து எல்லோருக்குமாக வெந்நீர் குளிப்பதற்கு தயார் நிலையில் வைத்தார். மருமகளுடன் சேர்ந்து மதிய உணவு டப்பாக்களில் உணவை அடைத்து வாட்டர் பாட்டில்களை நிரப்பி என்று சிறு சிறு உதவிகளை செய்தார். அவர்கள் கிளம்பும் வரை அவர்களும் கலகலப்பாகவும் சிரித்தும் அவருடன் பேசினர். ராகவன் வெகுநேரம் யோசித்தார். அவர் வீட்டில் கடைசியாக அவர் குளிக்கப் போகும்போது வெந்நீர் இல்லாததைக் கண்டு தான் சிடுசிடுத்ததை நினைத்தார். தனக்கு டிஃபன் சூடாக இல்லை என்றும் இன்னும் பலவாறாக மருமகளை திட்ட பதிலுக்கு அவள் முணுமுணுக்க மகன் தலையிட்டு கோபமாக பேசிய பின் இருவரும் கிளம்பிச் செல்வதே அன்றாட நிகழ்வாக இதுவரை இருந்தது. கேசவனின் வீடு சொர்க்கம் போல் இருப்பதாக உணர்ந்தார் ராகவன். கேசவன் தனியாக அவர்கள் இறைத்துவிட்டு சென்ற செய்தித்தாள்களை அடுக்கி வைத்து சமையலறையை சுத்தம் செய்து மிஷினில் துணிகளை போட்டு என்று எல்லாவற்றையும் முடித்து டிவியை போட்டு ஜாலியாக கைதட்டி ரசித்து பார்த்தார். ராகவனுக்கு சற்று பொறாமையாக இருந்தது. கேசவனின் அணுகுமுறை சரியாக இருந்தாலும் தன்னால் அப்படி இருக்க முடியாதென தோன்றியது. மதிய நேரம் பெரும்பாலும் சுய பச்சாதாபத்தில் தன் மனைவியை நினைப்பதும் வாழ்வே நரகமானது போல எரிச்சல் வருவதுமாக தான் வாழ்ந்த நாட்களை நினைத்தார். ஒரு வாரம் கழித்து ராகவனின் மகன் வந்து அழைக்கச் செல்ல மறுத்தார் ராகவன். தான் ஒரு நிறுவனத்தில் செக்யூரிட்டி வேலைக்கு சேர்ந்திருப்பதாகவும் உணவும் தங்குமிடமும் தருவார்கள் என்றும் கூறினார். கேசவன் முன்னிலையில் அப்பாவும் மகனும் இரைந்து பேசி சண்டையிடுவது கேசவனுக்கு கஷ்டமாக இருந்தது. இறுதியில் கோபமாக கிளம்பிச் சென்றான் ராகவனின் மகன். கேசவன், ஏ ராகவா, ஏன் அப்படி பேசினாய் என்று கேட்டார். ஆமாம் கேசவா, நீ எப்போ சொல்கிற கருத்தை உன் வீட்டில் இருந்த நாட்கள் நான் உணர்ந்துட்டேன். ஆனால் நான் நாளைக்கே வேலைக்காக புறப்பட்டு போகிறேன் என்றார். அது நீ எடுத்த நல்ல முடிவு தான், ஆனால் அதையாவது கனிவாக நீ சொல்லியிருக்கலாமே என்றார் கேசவன். ராகவன் சொன்னார், கேசவா, என் மகன் முரட்டு குழந்தை, என்னை போலவே. அதனால் நான் கனிவாக பேசினா நெகிழ்ந்துட்டு என்னை தனியாக இருக்க ம மனமின்றி தனியாக இருக்க விட மாட்டான். வற்புறுத்தி அவனுடன் அழைப்பான். அதனால்தான் இனிமேல் அந்த கோபத்துடன் என்னை மறந்து மகனும் மருமகளும் நிம்மதியாக இருப்பார்கள் அல்லவா என்று தெளிவாக சிந்தித்து முடிவு எடுத்த ராகவனை பார்த்து புன்னகைத்தார் கேசவன். ராகவனும் லேசாக மல்கிய கண்ணீரை துடைத்தபடி தானும் சிரித்தார். முற்றும்.